மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் மக்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மக்களின் வரி பணத்தில் ஊதியம் பெறக்கூடிய காவல்துறை மக்களுக்கு சேவை செய்யத்தானே தவிர தனியாருக்கு சேவை செய்ய அல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அருமையான உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு மக்கள் அதிகாரம் பத்திரிகை சார்பில் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இது ஒரு சமூக நோக்கத்திற்கான உத்தரவாகத்தான் இதை பார்க்கிறோம். சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பது மக்கள் நலனுக்கானது என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறேன். மேலும் இதே சட்டம்தான், இதே உத்தரவுதான் இந்த பத்திரிகை துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எங்களை போன்ற சமூக நலன் சார்ந்த பத்திரிகைகள் இதை எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நாட்டில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறை, காவல்துறையைப் போல் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறை. இந்த பத்திரிகை துறையில் பல ஆண்டுகளாக கார்ப்பரேட்டு பத்திரிகைகளுக்கு மட்டுமே இங்கே முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. செய்தித்துறை என்பது சமூக நலனுக்கு முக்கியத்துவம் தருவதை விட வியாபார நலன், அரசியல் கட்சி சார்ந்த நலன், இப்படிப்பட்ட பத்திரிகைகளுக்கு சர்க்குலேஷன் மற்றும் கொள்கை முடிவு, இந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த பத்திரிகைகளை எல்லாம் ஐம்பது ஆண்டு காலமாக நசுக்கி வருகிறது. இந்த பத்திரிகைகள் வளர்ச்சி பெறுவதற்கு செய்தித்துறைதான் மிக முக்கிய முட்டுக்கட்டையாக இருக்கிறது. இதற்கு காரணம், செய்தித்துறையில் கமிஷன் வந் கொடுப்பது, தனியார் ஏஜென்சிகள் மூலம் இவர்கள் விளம்பரத்தை கொடுத்து அங்கே அதன் மூலம் பெறப்படுகின்ற இந்த கமிஷன்கள் யாருக்கெல்லாம் போகிறது என்பது சிபிஐ விசாரணை வைத்தால் தெரியும். அதிகாரம் சார்பில் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக செய்தித்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த உண்மைகளை புரிய வைத்திரு ஏழு ஆண்டுகளாகவும் இந்த செய்திகளை அவர்களுக்கு பாடம் நடத்தி என்னுடைய பத்திரிகையிலும் இணையதளத்திலும் போட்ட செய்திகள் அலட்சியத்துடன் தான் இதுவரை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சட்டம் பணக்காரர்களுக்காக இருக்கிறதை ஒழிய ஏழை நடுத்தர மக்களுக்காக நடத்தக்கூடிய இந்த பத்திரிகைகளுக்கு இதை பற்றி கண்டு கொள்வதில்லை. யாரோ என்னை போன்ற ஒரு சிலர் மட்டும்தான் இதை பற்றி பேசுகிறார்கள், பத்திரிகையில் எழுதுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு இது ஒன்றும் பெரியதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை பத்திரிகைகளுக்கு எத்தனை கோடி விளம்பரங்கள் கொடுக்கப்படுகிறது, மக்களின் வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஒரு வெட்கக்கேடு. அரசியல் கட்சி பத்திரிகைகளுக்கு கூட அரசின் அடையாள அட்டை கொடுக்கும்போது சமூக நலன் சார்ந்த பத்திரிகைகளுக்கு கொடுப்பதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஒருவர் கூட சமூக நோக்கம் இல்லாமல் செய்தித்துறையில் பணியாற்றுவது வெட்கக்கேடானது, வேதனையானது. இவர்களுக்கு பத்திரிகை என்றால் என்ன என்று கூட இன்று வரை தெரியாமல் செய்தி திணிப்பு தானே ஒழிய பக்கங்களில் பெரிய பத்திரிகை என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை. ஒவ்வொரு பத்திரிகையிலும் மக்களுக்கான செய்திகள் எத்தனை தினந்தோறும் தினசரி பத்திரிகைகளில் வெளிவருகிறது, அதன் பயன்கள் மக்களுக்கு என்ன, எதுவாவது இந்த செய்தித்துறை அதை பற்றி ஆய்வு செய்ததுண்டா? அல்லது அரசு செய்தி போடுபவர்களுக்கு தான் எங்களுடைய சலுகை விளம்பரங்கள் என்றால் அது ஒரு பெரிய காரியம் அல்ல. நாங்களும் தான் அரசு செய்தியை போடுகிறோம், எங்களுக்கும் தான் அந்த சலுகை விளம்பரங்களை கொடுங்கள் என்றுதான் போராடுகிறோம். இது ஒரு பத்திரிகை துறையில் ஒரு சூழ்ச்சியும் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் ஏமாற்று வேலையே ஆக இந்த செய்தித்துறையில் தகுதியான பத்திரிகைகளுக்கு கூட சலுகை விளம்பரங்களை கொடுக்காமல் ஏமாற்றி வருவது இந்த பத்திரிகை துறைக்கே ஒரு அவமானம் என்றுதான் நான் கருதுகிறேன். பத்து ஆண்டுகளாக இந்த பத்திரிகை துறையில் சமூக நலனுக்காக போராடி இருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. என்னை போன்ற ஒரு சாதாரண மக்கள் நீண்ட காலம் இதில் பயணிக்க முடியாது. காரணம், அரசின் கொள்கை முடிவும் சர்க்குலேஷன் என்ற சட்டமும் சாமானிய மக்களை அழிக்கக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இது இருக்கிறது. எத்தனை நாளைக்கு எங்களுடைய சொந்த பணமும் சொந்த உழைப்பும் மக்களுக்காக செலவிட்டு கொண்டிருப்போம்? இவர்கள் மக்களின் வரி பணத்தில் பத்திரிகையை நடத்தி கணக்கு காட்டி பல கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இப்படிதான் காலத்தை தள்ள வேண்டியிருக்கிறது. இதை பற்றி ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கே புரியவில்லை என்றால் சாதாரண அரசியல் கட்சி பின்புலத்தில் வந்த பிஆர்ஓக்களுக்கு எப்படி தெரியும்? இதை பற்றி ஒன்றுமே தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. மேலும் பத்திரிகை என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் பத்திரிகை நடத்துகிறார்கள். யாரோ போட்ட செய்தியை காப்பி அடித்து அதை அப்படியே பேஸ்ட் பண்ணி கொடுக்கிற பத்திரிகைகளும் நானும் பத்திரிகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் செய்திகளை போட்டு நானும் பத்திரிகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படி செய்திக்கும் தெரியாது அர்த்தம், பத்திரிகைக்கும் அர்த்தம் தெரியாது. இந்த சூழ்நிலையில் இந்த துறை குறிப்பிட்ட சிலர் அதற்கான தகுதி இருந்தும் எங்களை வளர்ச்சி பெற முடியவில்லை என்பதுதான் எங்களுடைய மிகவும் ஒரு வேதனையான விஷயம். மக்கள் அதிகாரம் பத்திரிகையின் இணையதளத்தில் சுமார் மூன்று லட்சம் பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். இதில் தினசரி முக்கிய செய்திகளை வெளியிட்டு வருகிறோம். மேலும் எங்களுடைய மக்கள் அதிகாரம் இணையதளமான makkaladhikaram media dot com, makkaladhikaram media dot page போன்ற இரண்டு இணையதளங்களிலும் மூன்று லட்சம் பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். இது தவிர ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் சுமார் ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்தித்துறை ஏன் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது? எங்களுக்கும் அந்த சலுகை விளம்பரங்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கிய கோரிக்கை. ஏனென்றால் இன்று மக்கள் பத்திரிகைகளை வாங்கி படிக்கக்கூடிய மனநிலையும் ஆர்வமும் குறைந்துவிட்டது. இதற்கு காரணம் இணையதளங்களில் மக்கள் காட்டும் ஆர்வம், பத்திரிகை வாங்கி படிப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அப்படி இருந்தும் தொடர்ந்து கார்ப்பரேட் பத்திரிகைகளுக்கு மட்டுமே இந்த சலுகை விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டு வருவது பத்திரிகை உலகத்தை ஏமாற்றும் செய்தித்துறையின் உள்ளடி வேலை. மேலும் இந்த சலுகை விளம்பரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற தினசரி பத்திரிகைகள் கூட வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபைலை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்களுடைய பத்திரிகை வியாபாரம் என்ன என்பது செய்தித்துறைக்கு தெரிந்திருக்க வேண்டும். இது எல்லாம் தெரியாமல் குறிப்பிட்ட சில பத்திரிகைகள் மட்டும் நீங்கள் சலுகை விளம்பரம் கொடுப்பதன் நோக்கம் என்ன? உங்களுடைய சுயநலம் என்ன? பத்திரிகை துறை பொதுவானதா அல்லது உங்களுடைய சுயநலத்திற்கானதா, இல்லை மக்களுக்கானதா, அல்லது செய்தித்துறை அதிகாரிகளின் அடிமையானதா? நாட்டில் ஆட்சியாளர்களின் சுயநலத்திற்காக இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு மட்டுமே இந்த சலுகை விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சுயநலத்திற்கு நீதிமன்றம்தான் எங்களுக்கான வழியை ஏற்படுத்தி தரும் இடமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் இதில் அரசியல் தலையீடு இருப்பதால் என்னதான் எழுதினாலும் என்னதான் சொன்னாலும் எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்பது மிகவும் கஷ்டம்தான். அதனால்தான் நீதியரசர்கள் நாட்டு மக்கள் நலனில் அக்கறை கொண்டு, சமூக நலனில் அக்கறை கொண்டு இந்த சமூக நலன் பத்திரிகைகளுக்கு சலுகை விளம்பரங்களை பெற்றுத்தர வேண்டும் என்பதில் முக்கிய பங்கு நீதிமன்றத்திற்கு உள்ளது என்பதை பணிவுடன் தாழ்மையுடன் நீதியரசர்களுக்கு வைக்கின்ற முக்கிய கோரிக்கை. ஏனென்றால் இந்த துறை மக்களுக்கான ஒரு துறை, மக்கள்தான் இதில் முக்கியமானவர்கள். ஏன்னா மக்களுக்காக தான் ஆட்சி, அதிகாரம் எல்லாமே மக்களால் இருக்கின்ற ஒன்று. இதில் மக்களின் வரி பணத்தில் இந்த சலுகை விளம்பரங்களை கொடுத்து கொண்டு மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தாமல் பல பத்திரிகைகள் பல கோடிகளை சம்பாதித்து கொண்டு போவதுதான் வேதனையான ஒரு விஷயம். உண்மையை சொல்லக்கூடிய பத்திரிகைகள், மக்களுக்காக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எத்தனை என்பதை விரல் விட்டு தான் எண்ண முடியும். இப்படிப்பட்ட இந்த துறை சமூக நலனின் அக்கறை இல்லாமல் வியாபார நலனுக்காகவும் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு துறையாகவும் அதிகாரமிக்கவர்களின் கைப்பாவையாகவும் மாறிவிட்டதால் எங்களை போன்ற சமூக நலன் சார்ந்த பத்திரிகைகள் போராடுவது தவிர வேறு வழி எங்களுக்கு இல்லை. இந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த துறையை சீர்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் நினைக்கவில்லை. ஏனென்றால் ஆட்சியாளர்களுக்கோ அல்லது கீழ்மட்ட அதிகாரிகளுக்கோ இது ஒன்றும் புரியாது. பல விஷயங்கள் இதற்கு முன்னால் இருந்த ஐஏஎஸ் அதிகாரி பாஸ்கர பாண்டியன் அவரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறேன். அவர் மட்டும் நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையான விஷயம்தான். அவர் கடைசி நேரத்தில் இதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது இறுதியில் ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. அதற்குள் தேர்தல் வந்துவிட்டது. எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போது இருக்கின்ற வைத்தியநாதன் இயக்குனர் செய்தித்துறை ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருவார் என்று எதிர்பார்த்தேன். அவரும் இல்லை. அதனால் இதற்கு நீதிமன்றம் ஒரு சரியான தீர்வை ஏற்படுத்த வேண்டுமென்றால் இப்பிரச்சனையை கையில் எடுத்து இதை ஒரு சுமோட்டா வழக்காக விசாரிக்க வேண்டும். நீதியரசர்கள் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை பத்திரிகைகளுக்கு எத்தனை கோடி சலுகை விளம்பரங்கள் கொடுக்கிறீர்கள்? அந்த பத்திரிகையின் தரம் என்ன? செய்தியின் தரம் என்ன? அது அரசியல் கட்சி சார்ந்ததா அல்லது வியாபார நலன் சார்ந்ததா என்ன என்று தெரியாமல் எப்படி எதன் அடிப்படையில் இதற்கு சலுகை விளம்பரங்கள் கொடுக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? நாங்கள் சர்க்குலேஷன் அடிப்படையில் கொடுக்கிறோம் என்றால் சர்க்குலேஷன் வைத்து செய்தியின் நோக்கம் தெரியாமல் யார் அதை பத்திரிகை என்று ஏற்பார்கள்? எந்த செய்தி போட்டாலும் சர்க்குலேஷனில் அது சரிதானா? இதை நீதியரசர்கள் தான் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு சமூகத்தின் முக்கிய பிரச்சனையாக எதிரொலிக்கக்கூடிய பத்திரிகை துறையிலே இந்த சமூக நீதி அவலங்கள் இருக்கும்போது இதையெல்லாம் முப்பது ஆண்டு காலம் இந்த பத்திரிகை துறையில் நாங்கள் பணியாற்றி பயணித்தது ஒரு வீணான ஆகிவிட்டது என்றுதான் ஒரு வருத்தம். பணம் சம்பாதிப்பது நோக்கமல்ல, ஆனால் அந்த எந்த நோக்கத்திற்காக இந்த பத்திரிகை ஆரம்பித்தோமோ அதனுடைய நோக்கங்கள் ஏறிக்கொண்டுதான் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. நான் இந்த பத்தாண்டு காலத்தில் என்னுடைய பத்திரிகையில் பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறேன். கிராம பஞ்சாயத்துக்களில் முதன் முதலாக ஆன்லைனில் இந்த கணக்குகளை, வரவு செலவு கணக்குகளை கொண்டு வர வேண்டும். தினந்தோறும் நடக்கின்ற செயல்பாடுகள் குறித்து கிராம மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். கிராம சபை என்பது ஒரு பெயருக்கு தான் கிராம சபையாக இருக்கிறதை ஒழிய அங்கே மக்களுக்கு அதனால் எந்த பயனும் இல்லை. ஆன்லைன் மட்டும் கொண்டு வந்து விட்டார்கள், வரி வசூல் செய்கிறார்கள். இன்னும் அந்த கணக்கு வழக்குகள் மட்டும் ஆன்லைனில் மக்களுக்கு நலனுக்கு வெளிவரவில்லை. அது மக்கள் அதிகாரத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான். அது முழு வெற்றியாக இல்லாமல் பாதி வெற்றியாக நின்று கொண்டிருக்கிறது.
தற்போது கூட்டுறவுத்துறையில் உள்ள ஒரு ஊழலை வெளிப்படுத்தினோம். இதனால் பதிவாளர் முதல் கூடுதல் பதிவாளர்கள் வரை கூட்டுறவுத்துறையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான விசாரணை போய்கொண்டிருக்கிறது. இது எல்லாம் இந்த பத்திரிகை துறையில் மக்கள் அதிகாரம் இதை நிரூபித்திருக்கிறது. அது பெருமையாகவும் இருக்கிறது. ஆனால் செய்தித்துறையில் மட்டும் இங்கே அரசியல் பின்புலத்தில் இயங்கக்கூடிய பத்திரிகைகள் அதிகாரத்தில் ஆட்சியில் இருப்பவர்களை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்பது போல இவர்கள் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். அதாவது பத்திரிகை நலவாரியத்தில் கூட எங்களை எல்லாம் ஒரு உறுப்பினர்களாக சேர்க்காமல் இருப்பது இது பத்திரிகை துறைக்கே ஒரு அவமானம். இப்படிப்பட்ட இந்த செய்தித்துறையின் சுயநலத்தை சென்னை உயர்நீதிமன்றம் சரியான நீதி வழங்க வேண்டும் என்பதுதான் மக்கள் அதிகாரம் பத்திரிகை சார்பிலும் சமூக நலன் பத்திரிகையாளர்கள் சார்பிலும் வைக்கின்ற தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.